சீக்கிரமா வரணும்னா அப்படின்னா தான் அவங்க திருத்திடுவாங்க. சார்ட்ட காட்டணும்ல. சீக்கிரமா எழுதிட்டு வா, லேட் பண்ணிடாத.
நீங்க வைக்கிற மாதிரி போய் செய்யணும்.
இந்த சைடு நீ இந்த சைடு அப்படியே எழுதிட்டு வா, சரியா?
எல்லா பக்கம் தானே.
எழுது வெண்ணிலா, எழுது. எழுதிட்டியா? Very good. எம்மா வாரத்தின் நாட்கள் செவ்வாய். முதல்ல ஒனியத்தான் எழுத சொன்னேன், எவ்வளவு நேரம் ஆகுது? வேகமா எழுது. வேற அந்த பிள்ளை கூட எழுதி கொண்டு வந்துட்டா. இன்னுக்கு புள்ளி வைக்க மாட்டேங்க. புள்ளி வச்சிருக்கோமா அங்க? நாட்கள் சரியா? ஞா இப்படி போடணும்னா 1 2 3 4 5 6 7 சரியா? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. Very good. உட்கார் வாரேன். எல்லாரும் எழுதிட்டாங்களான்னு பாத்துட்டு இடத்துல போய் உட்காரு. சங்கி எழுதிட்டியாமா? அப்படியே எழுதிட்டா அப்பதான் சார்ட்ட காட்ட முடியும். போர்டுல கிடக்குற எழுதி. நம்பர் போடணும் என்னடா? Very good. எழுதிட்டியா?
எத்தனை
இதை எழுத போறியா? எழுது. செய்தலி எழுதிட்டியா? எழுதலையா? பேனா இல்லையா? காது வலிக்கா? காதா வலிக்கு? ஸ்கார்ப் மாட்ட வேண்டியதானே, மாட்டலையா? ரொம்ப வலிக்கா லேசா வலிக்கா?